ArasiyalVengayathin அன்பு வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளிவந்துருச்சு. 17 சுற்றுகளாக நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் காலையிலேருந்து ஒவ்வொரு சுற்றுகளாக வெளிவந்துட்டு இருந்துச்சு. மொத்தமாக 17 சுற்றுகளும் வாக்கு வந்து எண்ணி முடிக்கப்பட்டுருச்சு. நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஆப்பு சொருவிருக்காங்க ஈரோடு கிழக்கு மக்கள் வந்து சொல்லலாம். டெபாசிட்டை கூட இழந்து நக்கிட்டு போயிருச்சு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறத நம்ம ரொம்ப பகிரங்கமாக, ஏன்னா 17 சுற்று முடிவுகளும் வெளிவந்த பிறகு பேசுறதுனால நம்ம ரொம்ப உறுதியாகவே பேசலாம். டெபாசிட்டை இழந்து காலியாயிருக்கு நாம் தமிழர் கட்சி. பொறுக்கி பைய சீமானோட பிம்பம் சுக்குநூறா மாறி இருக்கு அப்படிங்கிறத உறுதியா சொல்லலாம். வாக்குகள் யார் யார் எவ்வளோ வாக்குகள் பெற்றிருக்காங்க, நோட்டா எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு, திமுக எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு. டிவி விவாதங்கள்ல காலையிலிருந்து ஒரு சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருமே டிவி விவாதங்கள்ல பேசாத விஷயங்களும் இல்லை கண்டிப்பா அவங்க பேச மாட்டாங்கன்னு நமக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் உங்களோட பகிர்ந்துக்கத்தான் இந்த பதிவு. விவரமா பேசலாம் வாங்க. தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல தேர்தலில் திமுக எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு, நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு, நோட்டா எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஏன் நான் நோட்டாவை தொடர்ந்து தவற விடாமல் குறிப்பிட்டுறேன் அப்படின்னா, நோட்டா தான் மூணாவது இடம் வந்திருக்கு. திமுக 17 சுற்றுகள் முடிவில், அதாவது மொத்த வாக்கு எண்ணிக்கையும் முடிஞ்ச பிறகு 1,14,439 வாக்குகள் வந்து திமுக வாங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி 23,810 வாக்குகள் வாங்கியிருக்கு. நோட்டா 6,000 சில்லற வாக்குகள் வாங்கியிருக்கு. கரெக்டாக எண்ணிக்கை நான் நோட் பண்ணல, 6,000 கடந்து நோட்டா வந்து வாக்குகள் வாங்கியிருக்கு. நாம் தமிழர் கட்சி டெபாசிட் காலி ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு வேட்பாளர் தேர்தலில் வேட்புமனு தாக்கல் பண்ணணும்னா ஒரு தொகையை கட்டணும், அதான் டெபாசிட் அமௌண்ட், கட்டுத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை கட்டி அவங்க அந்த தேர்தலில் போட்டியிட்டு அந்த தேர்தலில் பதிவாகிற வாக்குகளில் 6ல் 1 பங்கு வாக்கு அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னா அந்த கட்டுத்தொகை டெபாசிட் அமௌண்ட் வந்து அந்த வேட்பாளருக்கே தேர்தல் ஆணையம் திரும்ப கொடுத்துரும். இதைத்தான் டெபாசிட் காலி அப்படிம்பாங்க. இதை பெரும்பாலும் காசு கொடுக்குறோம், டெபாசிட் கட்டுறோம், அதை திரும்ப வாங்குறோம் அப்படிங்கிற பார்வையெல்லாம் தாண்டி சமூகத்தில் இந்த டெபாசிட் காலி அப்படிங்கிற வார்த்தை எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது குறைஞ்சபட்சம் டெபாசிட் வாங்குற அளவுக்கான வாக்காவது வாங்கினா தான் நீ கொஞ்சம் மதிப்புள்ள கட்சி, உன்னை மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்க. மதிப்புள்ள கட்சிங்கிறத தாண்டி ஓரளவுக்கு மக்கள் உன்னை கவனிச்சிருக்காங்க, உன்னை அங்கீகரிச்சிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீ சும்மா அங்க இங்க பிஞ்சு போன வாக்க, செதறின வாக்க, சிந்தன வாக்க, ஏதோ ஒன்று தில்லுமுள்ளு பண்ணி ஏதோ கொஞ்சம் வாக்கு வாங்கலான்னு நீ நின்றுருக்க, ஏதோ ஒரு பித்தலாட்டம் பண்றதுக்காக நின்று இருக்க அப்படிங்கிறதா தான் பொருள். அதை தான் பொது டெபாசிட் அமௌண்ட் கொடுக்கறது வாங்குறது எல்லாம் தாண்டி பொதுவில் மக்கள் மத்தியில அரசியல்ல டெபாசிட் காலி அப்படின்னா அந்த வாக்காளர் அந்த தொகுதியில ஒன்றும் பேசு பொருளா இல்லை, ஒன்றுத்துக்கும் இல்லை, பெருசா கன்சிடர் பண்ற அளவுக்கு அந்த வாக்காளர் இல்லை, வேட்பாளர் இல்லை அப்படிங்கிறது தான் குறிக்கும். அப்படியான ஒரு இடத்துல தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் சீதா லட்சுமி அவங்க வந்து பிரச்சாரத்தப்ப பார்த்து இருந்தீங்கன்னா அவங்களோட உடல் மொழி மொத்தமாவே நாம் தமிழர் கட்சியை நீங்க என்னமோ பெருசா வெளியில இருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமா ஏதோ பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி மிக, அதாவது RSS ஓட அசுர பலத்தோட, அசுர பலம்னு எதை நான் சொல்றேன் அப்படின்னா பணம். ஆளுங்கட்சிகள் கூட திமுக அதிமுக கூட அந்த அளவுக்கு இல்லை. நாம் தமிழர் கட்சி நீங்க களத்துல கவனிச்சிங்கன்னா தெரியும், அந்த அளவுக்கு பண பலத்தோட களத்துல இறங்குறாங்க. அவங்க வாக்காளர்களுக்கு அது கூட ஈரோட்டில் ஏதோ டோக்கன்லாம் கொடுத்ததா பேச்சுகள் அடிபட்டுச்சு, நமக்கு தெளிவா தெரியல. ஏதோ டோக்கன் கொடுத்தாங்க திரும்ப வரல அப்படின்லாம் சில மக்கள் பேசிக்கிட்டாங்க. என்ன டோக்கன் என்ன ஏதுன்னு அதை நம்ம கொஞ்சம் விலாவரியா விசாரிக்கல. அப்படித்தான் நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த கட்சிக்காரங்க வந்து டோக்கன் கொடுத்துட்டு போனாங்க, எதுவும் திரும்ப வரல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டாங்க. அது என்னங்கிறத நம்ம விலாவரியா பார்த்தா தான் தெரியும். ஆனா சீமானுக்கு வந்து வாக்காளர்களுக்கு காசு கொடுத்து வெற்றி அடையணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா RSS கிட்ட இருந்து இல்ல மிகப்பெரிய பணபலம் இறக்கி ஒரு பெரிய ரவுடி கும்பலாவே நாம் தமிழர் கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. களத்துல, தேர்தல் களத்துல நாம் தமிழர் கட்சியை கவனிக்கிறவங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சியா ஆண்ட கட்சியா இருந்த திமுக அதிமுகவை விட மிகப்பெரிய ரவுடிசம் நிறைஞ்ச கட்சியா, ஆள் பலத்தோட செல்வாக்கோட பணபலத்தோட களத்துல வலம் வரக்கூடிய கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்கு. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். தேர்தல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையே எப்படி சீமான் எடுத்துக்கிட்டார் அப்படின்னா, விஜய் வந்துட்டார். விஜய் வந்து பெரியாரையும் தமிழ் தேசியத்தையும் இரு கண்களா சொல்றாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்ததுனால நமக்கு இருக்கிற அந்த புது ஓட்டர்ஸ், டீனேஜர்ஸ் எல்லாம் அது அவங்களோட செல்வாக்கு அப்படியே சுத்தமா காலியாகுது, விஜய் பக்கம் திரும்புற மாதிரி இருக்கு. சரி, விஜயோட நாம சேர்ந்துடலாம், இல்ல நம்மோட விஜயை சேர்த்துக்கலாம் அப்படின்னு போட்ட கணக்கெல்லாம் கூட சுக்குநூறா உடைபட்டுருச்சு. அதுக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. சுத்தமா எதிர்காலத்துலயும் வாய்ப்பே இல்லையான்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அங்க போய் சேர்ந்திருக்காப்புல. ஆதவ அர்ஜுனாக்கு கொள்கை கோட்பாடு ஒரு வெங்காயம் விளக்கெண்ணெய் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க தேர்தல் கூட்டணி கணக்கு வாக்கு பர்சன்டேஜ் சேர்க்க போடுற ஆட்கள் தான். விஜயுமே வெற்றியை இலக்கா கொண்ட ஒரு ஆள் தானே தவிர பெருசா கொள்கையை பிடிச்சி தொங்கணும்னு நினைக்கிற ஆட்கள் கிடையாது. அதனால ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் சிந்தாம சிதறாம நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு அடிச்சுக்கணும், டீனேஜர்ஸ் புது வாக்காளர்களோட ஓட்டு எதுக்கு ஒன்று ரெண்டு பிரியணும், ஒட்டுமொத்தமா சந்திப்போம் அப்படின்னு சந்திச்சாலும் சந்திக்க வாய்ப்பு இருக்கு நாம் தமிழர் கட்சியும் விஜயும் வர சட்டமன்ற தேர்தலுக்கு. அது வேற விஷயம். ஆனா சீமானோட நிலைப்பாடு ஈரோடு கிழக்கு தேர்தலில் இப்படிதான் இருந்துச்சு. சரி, விஜயையும் நாம எதிர்க்கணும். அப்போ விஜயை எதிர்க்கணும்னா விஜய் தன்னோட கொள்கை தலைவர்களா அறிவிச்சிருக்கிறவங்களை நம்ம ஏத்து பேசணும். விஜய் யாரை கொள்கை தலைவரா ஏத்திருக்காரு அப்படின்னா தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும். தமிழ் தேசியத்தை வச்சுதான் நாம சோறு தின்னுகிட்டு இருக்கோம், அதனால அதை எதிர்த்து பேச முடியாது. திராவிடம் அப்படிங்கிறத நம்ம பெரியாரை எதிர்த்து பேசலாம். அப்போ இந்த தேர்தல் தான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு. வீரியமா திராவிடத்தை அவதூறு பேசலாம், பெரியாரை அவதூறு பேசலாம், ஆபாசமா பேசலாம்.
கொச்சையா பேசலாம், எந்த அளவுக்கு முடியுமோ மூர்க்கமா அந்த அளவுக்கு எதிர்க்கலாம். அதை எதிர்த்து விஜய்க்கான எதிர்ப்பு இவ்வளோ இருக்கு, விஜய் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கான எதிர்ப்பு இவ்வளோ இருக்கு, அதோட பிஜேபியோட கனவு திட்டம் பெரியாரை இந்த மண்ணில இருந்து, பெரியார் கொள்கையை இந்த மண்ணில இருந்து அப்புறப்படுத்தணும்னு அதை ஒரு ட்ரையலாகவும் பார்த்துருவோம். அப்போ பாஜக RSS நமக்கு முழு பணபலத்தை இறக்கும், சப்போர்ட் பண்ணும். இந்த பணபலத்தை ஆள்பலத்தை பாஜகவோட கொஞ்சம் நெஞ்சம் சிந்தனை சதரண வாக்கெல்லாம் நம்ம வாங்கி மூர்க்கமா பெரியாரை எதிர்த்து ஒரு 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 அரசியல் அங்க நிறுவ முயற்சி பண்ணலாம் அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி களம் கண்டுச்சு. அதன் காரணமாக தான் முழுக்க முழுக்க நாங்க இராணுவம் பரேடு பண்றோம், நீங்க கைத்தடி வயசான கைத்தடி எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு இந்த குடிகார பொறுக்கி பையன் மேடையில பேசுனதும், பெரியார் குறித்து அவர் பேசாத சொல்லாத எல்லாத்தையும் இல்லாத பொல்லாததெல்லாம் ஆபாசமா அவதூறா பேசுனது எல்லாமும் நாம இந்த தேர்தல் காலத்துல கவனிச்சிருப்போம். அதற்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படிங்கிறதுக்காகவே தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் நாமெல்லாம் கூட ஒரு இளைஞர் படையே அங்க ஈரோடு காலத்துல இறங்கி தேர்தல் பணியை நம்ம மேற்கொண்டோம். சீமானுக்கு எதிரான மிக தீவிரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தோம். ஏம்பா நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க, நீங்க ஒரு வேட்பாளர் நிறுத்தினேன்னு சொன்னீங்க, ஆனா உங்க வேட்பாளர் பேரையே நீங்க கூட சொல்லலையேப்பா. அதாவது அவங்க என்னப்பா ஓட்டு வாங்கினாங்க அப்படின்னா, நாங்க தேர்தல் களத்துல இறங்குனது அப்படிங்கிறது பெரியாரையும் பெரியாரிய கொள்கைகள் மீதும் அவதூறு பரப்புற சீமான வீழ்த்தியே ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான். அதுக்கு தேர்தல் கமிஷன்ல சில ரூல்ஸ், சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. வேட்பாளர் இல்லாம போய் அங்க பிரச்சாரத்துல எல்லாம் இறங்க முடியாது, நிறைய அனுமதிகள் வாங்கணும், பல்வேறு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதன் காரணமாக தான் நாங்க வேட்பாளரை நிறுத்தி அதன் ஊடா சீமானோட பிம்பத்தை உடைக்கணும், பெரியாருக்கு எதிரான அரசியலை முன்னெடுத்திருக்கிற சீமானை அங்க வீழ்த்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட பெரியாரின் இளம் படை அங்க மிக மூர்க்கமா வேலை செஞ்சிச்சு. திருமுருகன் காந்தி, ஷெரீப் அவர்கள், குடந்தை அரசன் எல்லாம் மிக தீவிரமா பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். நாங்க எங்க வேட்பாளருக்கு வாக்கு கேட்டதை விட வாக்கு நாங்க நீங்க இந்த எங்க வேட்பாளருக்கு போடுங்க இதுக்கு போடுங்க அப்படின்லாம் நாங்க வீதி வீதிக்கு போல. பெரியாரை எதிர்த்து ஒருத்தன் வரான், ஒரு மனநோயாளி வரான், ஒரு மானங்கெட்டவன் வரான், பெரியாரை பேசிட்டே பெரியார் மண்ணில் வாக்கு கேட்டு நான் ஜெயிச்சு காட்டுவேன், ஒரு டஃப் காம்படிஷன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வரான், அவனை வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு தான் எங்க பிரச்சாரத்தை முன்னெடுத்தோம். அது ரொம்ப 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 நல்லா ஒர்க் அவுட் ஆகி களத்துல ரொம்பவே நல்லா எடுபட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சீமான் இன்னைக்கு டெபாசிட் இழந்திருக்காப்ல. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு டெபாசிட் இழந்திருக்கு. இத்தனைக்கும் ஓட்டப்பந்தயத்துல ரெண்டே பேர் தான் ஓடி இருக்காங்க, ஒன்னு திமுக, ஒன்னு நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியோட வாக்கை நீங்க பெருசாவே இதை நீங்க எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இவ்வளவு பொதுக்கூட்டம் போட்டு காசு செலவு பண்ணி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கோடியத்தான் தாண்டும் நிச்சயமா. ஈரோடு கிழக்குல பல கோடிகள் வந்து நாம் தமிழர் கட்சி செலவு பண்ணியிருக்கு. பல ரவுடி பயல்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பிரச்சாரம் பண்ண, பெரியாருக்கு எதிராக மூர்க்கமா அவதூறு பேசினா 24 மணி நேரம் சீமான் பேசுனதையே இந்த ஊடகங்கள் முழுக்க முழுக்க போட்டு காட்டி போட்டு காட்டி பிரச்சாரம் பண்ண சீமான் பெற்ற வாக்கு 23,000 வாக்கு. ஆனா நான் நோட்டா வாங்கின வாக்கு 6,000 தாண்டின வாக்கு. அப்போ நீங்க கணக்கு போட்டுங்க, எந்த பிரச்சாரமும் இல்லாம நோட்டாவே 3வது இடம் பிடிச்சிருக்கு, 6,000 ஓட்டு வாங்கியிருக்கு. அதுல ஒரு 3 மடங்கு தான் அதிகமா சீமான் வாங்கியிருக்கான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சீமான் ஓட்டு வந்து ஒரு அதிருப்தி, ஒரு நோட்டா வாங்கின ஓட்டு மாதிரியான ஒரு அதிருப்தி வாக்கு தானே தவிர அதை நீங்க பெரிய ஆட்கள் பலமா நீங்க எடுத்துக்க முடியாது. சீமான் உள்ளபடியே ஈரோடு கிழக்குல இடைத்தேர்தல்ல மண்ணை கவ்வின தேர்தலா தான் பெரியாருக்கு எதிராக பேசி ஒரு மயிரியும் புடுங்க முடியாது அப்படின்னு சீமானுக்கு உணர்த்தன தேர்தலா தான் இந்த தேர்தல். பெரியாரின் இளம் படை தங்களோட பிரச்சாரத்தை மிகப்பெரிய அளவுல வெற்றிகரமா முடிச்சு சீமானுக்கு எதிராக அந்த மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கோம். நாங்க எங்களோட பிரச்சார வெற்றி அடைஞ்சிருக்கு. சீமான் ஈரோட்டு மண்ணில் பெரியார் மண்ணில் மண்ணை கவ்வி வீழ்த்தப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத நாங்க பகிரங்கமா அறிவிக்கிறோம். நாங்க பெருமை கொள்றோம், எங்க பிரச்சாரம் வெற்றி அடைஞ்சிருக்கு, நாங்க பெருமை கொள்றோம், இது பெரியாரின் மண், நாங்க பெருமை கொள்றோம். பெரியாரின் மண்ணில் சங்கி கும்பலோட ஏவல் நாயா வந்த சீமான் மண்ணை கவ்விருக்கா. இதை நீங்க எலெக்ஷன் அன்னைக்கே கூட நீங்க உணர்ந்திருக்கலாம். வேக வேகமா இவனுங்கெல்லாம் வந்து இந்த எலும்பு துண்டுகள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த எலும்பு துண்டுகள்லாம் வந்து வேக வேகமா ஐயோ திமுக கள்ள ஓட்டு போட ஆரம்பிச்சிருச்சு, திமுக கள்ள ஓட்டு போட்டாங்க, எங்களுக்கு பயந்துட்டாங்கன்னு அவனுங்க அவசர அவசரமா ட்வீட் போட்டானுங்க. அன்னைக்கே அவனுங்களுக்கு கள நிலவரம் புரிஞ்சிருச்சு. அதனாலதான் ஒரு சேஃப்டிக்காக அவனுங்க அன்னைக்கே கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு ட்வீட் போட்டு நாங்க தோத்துருவோம், அதுவும் படு கேவலமா டெபாசிட் கூட வாங்காம தோத்துருவோங்கிறத அவனுங்க அன்னைக்கே ஒத்துக்கிட்டானுங்க. அதுக்கான முன்னேற்பாடை தான் அன்னைக்கு அவனுங்க போட்ட ட்வீட்டு. அது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா பகிரங்கமா தெரிஞ்சிருக்கு. சீமானோட அரசியல் அஸ்தமனமா இந்த ஈரோடு கிழக்கு இருக்கணும் அப்படின்னு நாங்க பிரச்சாரம் பண்ணோம். நிச்சயம் அது அப்படியே அமைஞ்சிருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயோட கூட்டணி அமைக்காம போனால் ஒருவேளை நாம் தமிழருங்கிற கட்சியும் சீமானுங்கிற பொறுக்கியும் இந்த தமிழ்நாட்டில் காணாம ஆக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களோட அரசியல் அன்றே முடிவுரை எழுதப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.